அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சுரேந்திர சீனிவாசன். நான் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பள்ளியம்பரம் என்ற கிராமத்தை சேர்ந்தவங்க. நான் கிட்டத்தட்ட நான் ரெண்டாயிரத்தி ஒன்று அக்டோபர்லேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். எல்லாரும் மாதிரியும் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணப்போ ஒரு ஆறு மாதம் இல்லை அதிகபட்சம் ஒரு வருஷம், அது மேலே கவர்மெண்ட் வேலைக்கு போனால் இல்லை பிரைவேட் போயிடலாம்னு தான் ஒரு நம்பிக்கை தான் படித்தேன். ஆனால் படிக்க ஸ்டார்ட் பண்ண அப்புறம் தான் தெரியும் என்னன்னு அதை பற்றி தெரிஞ்சு புரிஞ்சு படிக்கவே ரெண்டு மாதம் மேலே ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இந்த ஒரு வேலை வாங்குறதுக்கு மூன்று வருஷம் ஆயிடுச்சு. இந்த மூன்று வருஷத்துல எவ்வளோ கஷ்டம், வலி, வேதனை, முயற்சி எல்லாத்தையும் தாண்டி தான் இந்த வேலை வாங்கியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்னுடைய நன்றி வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஃபஸ்ட்டு தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த போட்டித் தேர்வுக்கு படிக்கிறேன் அப்படின்னு வீட்டில் கேட்கும்போது சரி நீ படிடா அப்படின்ட்டு வீட்டில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் என்னை படிக்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என் மேலே நம்பிக்கை வச்சு என் பையன் எப்படியும் அரசு வேலையில் போயிடுவான் அப்படின்ட்டு என்னை பெரியவங்க விட்டாங்க. அவங்களால தான் இந்த வேலையை வைக்கிறேன். இந்த யாருன்னா vijayaragavan சார் தான். என்னன்னா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல போலீஸ் exam எழுதிட்டேன். அடுத்து பிசிக்கல் எப்படி ரெடி ஆகணுங்கிறப்போ அதை பற்றி ஒரு ஐடியாவும் இல்லை, அதை பற்றி சுத்தமாக தெரியல. அப்போது நிறைய தேட கூட துறையூரில் AVVAI IAS ACADEMY ஃப்ரீயாக ஃபிசிக்கல் கோச்சிங் தராங்கன்னு சொன்னாங்க. வந்தோம். வந்தோடனே vijayaragavan சார் கான்டாக்ட் பண்ணோம், பேசணும். சார் வந்து எங்களுக்கு ஃப்ரீயாக ஃபிசிக்கல் கோச் அரேஞ்ச் பண்ணி எங்களுக்காண்டி ரூம் எல்லாம் ஃப்ரீயாகவே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு. நாங்கள் ஒரு கேங்காக வந்துருந்தோம். எங்களுக்காண்டி சார் காலையில் எப்போல்லாம் ஃப்ரீயாக எங்களுக்கு வந்து ஃபுல் மோட்டிவேஷன் கொடுத்துருப்பாரு. சார் அந்த மோட்டிவேஷன் தான், உன்னால முடியும், உன்னால ஓட முடியும், உன்னால கயிறு ஏற முடியும், உன்னால தாண்ட முடியும், எப்பயுமே ஃபுல் மோட்டிவேஷன் தான். அந்த மோட்டிவேஷன் வந்து சார் ரொம்ப எனக்கு பிடிக்கும். அடுத்தது அந்த அந்த பிசிக்கல் exam நான் ஃபுல் ஸ்டார் பண்ணேன். ஆனாலும் அந்த இதில் நான் தோல்வி அடைஞ்சிட்டேன். ஒரு மார்க் போச்சு. அடுத்து என்னாச்சுன்னா அதுல பாஸ் பண்ண பசங்க எல்லாத்துக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாராட்டு விழா வச்சிருந்தாங்க. அந்த பாராட்டு விழால என் தம்பியும் அதுல சிறப்பு வாழ்க்கையில் செலக்ட் ஆயிருந்தான். அவனுக்கு பாராட்டு விழா நடந்துட்டு இருந்துச்சு. நான் அந்த என் தம்பி பாராட்டு விழா நடந்தது அவன் ஸ்டேஜில் பேசிட்டு திடீர்னு சார் என்ன நினைச்சாருந்தா நான் கீழே கை தட்டிட்டு இருந்தேன். சார் திடீர்னு மைக்கில் என் என் பேரை சொல்லி மேடைக்கு வர சொல்றாரு.
மேடைக்கு போனோடனே ஒரு மார்க் வேலை வேணும்ட்டு எல்லாரும் முன்னாடியும் என்னை வந்து சார் நிற்க வச்சிட்டாரு. ஒரு மார்க் வேலை வேலை என் வேலையே போச்சு அந்த மாதிரி எல்லாத்துக்கும் சொல்லியிருந்தாரு. அந்த இடத்துல சார் ஒரு உறுதி கொடுத்திருந்தாரு. என்னன்னா, அடுத்த பாராட்டு விழாவில் வந்து என்னை வந்து si ஆக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் முன்னாடி உறுதி கொடுத்திருந்தாரு. அவர் சொன்ன மாதிரி அடுத்த si exam எழுதி எங்கள் ஊர்லேயே ஃபர்ஸ்ட் சப் இன்ஸ்பெக்டராக செலக்ட் ஆகி அடுத்து இந்த பாராட்டு விழாவுக்கு நான் வந்திருக்கேன். vijayaragavan சார் சொன்னா vijayaragavan சார் ரைட் ஹேண்ட் நான் சொல்லுவேன். என்னன்னா, சார் வந்து ஒரு exam நடத்தணும், ஆன்லைன் டெஸ்ட் நடத்தணும், டெஸ்ட் பேட்ச் போகணும் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டா நான் அடுத்த அதை செஞ்சிருவேன், செஞ்சு முடிச்சிருவேன். vijayaragavan சார் எது சொன்னாலும் இது படிக்கிட்ட படிச்சு முடிச்சேன், நான் அதை நான் செஞ்சு முடிச்சுட்டு தான் இருக்கேன். அப்புறம் அவ்வையில பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாமே ஃப்ரீ தான். எந்த டெஸ்ட் எந்த டெஸ்ட் பேட்ச் போகிறோம், si டெஸ்ட் பேட்ச் அதில் ஃப்ரீ. எந்த டெஸ்ட் எடுத்தாலும் அதை போய் உட்காந்துக்கலாம், எந்த கிளாஸ் இருந்தாலும் அதை போய் கவனிக்கலாம். எல்லாமே எனக்கு சார் ஃப்ரீயாக தான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த வகையில் vijayaragavan சார் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு கிளாஸ் எடுத்த சரண்யா, சரத், ரோஷினி, கீதா, அப்புறம் இன்னும் நிறைய ஆசிரியர்கள் வந்து அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்களால தான் இந்த அளவுக்கு நான் தயாராகி பாஸ் பண்ணியிருக்கேன். பிசிக்கல் கோச் திவாகர் அவருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா எனக்காண்டி காலையில ஆறு மணிக்கு கிரவுண்ட்ல வரணும்னா ஒரு அஞ்சு ஐம்பத்தஞ்சு வந்து கிரவுண்ட் நிற்பாரு. எங்களுக்கு கூட அஞ்சு நிமிஷம் மணி நிற்பாரு. எவ்வளோ என் கூடயே சேர்ந்து ஒரு எங்களுக்கு ஃபுல் கோச்சிங் கொடுத்தாரு. அவர் இல்லைன்னா பிசிக்கல் வந்து ஃபுல் ஸ்டார் அடிச்சிருக்க முடியாது. அந்த வகையில் திவாகர் அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா என்னுடைய தம்பி, என்ன அவன் இல்லைன்னா எனக்கு ஃபுல் பேக் போனே அவன் தான். அவன் இருக்கிறதுனால தான் எந்த ஒரு விஷயத்தையும் நான் தைரியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் என் தம்பிக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது வந்து எங்கள் ஊர் பணியாபுரம் பாய்ஸ் நன்றி சொல்லணும். ஏன்னா நான் தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கக்குள்ள ஒவ்வொருத்தட்டையும் ஒரு மார்க் ரெண்டு மார்க் இதில் தான் நான் விட்டுட்டு விட்டுட்டே இருப்பேன். நான் அவங்க பசங்களாம் வந்துட்டு உணர முடியும், அடுத்தது பண்ணுவேன், அடுத்து ப்ரே பண்ணிகிட்டே இருப்பாங்க. சொந்தக்காரங்க ஊரில் இருக்க நிறைய பேர் வந்து என்னன்னா, இவனுக்கு முடியாது, இவனெல்லாம் வராது, அந்த மாதிரிலாம் நிறைய பேசுவாங்க. அதெல்லாம் என் காதில் வாங்கினது இல்லை. நம்ம மேலே நம்பிக்கை வச்சு நான் தொடர்ந்து படிச்சுட்டே இருந்தேன். அடுத்து எங்கள் ஊரில் நிறைய பேர் வந்து இன்னும் கவர்மெண்ட் exam பற்றியே தெரியல. எங்கள் ஊரில் நிறைய பேர் வந்து அரசு வேலையில் அமர்த்துவேன், அவங்களுக்காண்டி நிறைய சேவை புரிவேன். அடுத்தது வந்துன்னா நம்ம மேலே வந்து நம்ம நம்பிக்கை வச்சு படிக்கிறோம். ஒரு சில பேர் நம்ம மேலே அதீத நம்பிக்கை வைப்பாங்க. அந்த நம்பிக்கை தான் வந்து நம்ம இன்னும் உற்சாகத்தோட டபுள் மடங்கு படிக்க வைக்கும். வகையில் வந்து vijayaragavan சார் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் அந்த பாராட்டு விழா ஏற்படுத்தி கொடுத்த AVVAI IAS ACADEMY and இந்த பாராட்டு விழா வந்திருக்க சிறப்பு விருந்தினர் vijayaragavan சார் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you sir.
நன்றி அவர்களே, சுரேந்தரின் பெற்றோர் அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தேர்வில் வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் பாராட்டு விழா நடத்தும் Avvai academy Vijayaragavan vijayaragavan sir அவர்களுக்கும், சிறப்பு விருந்தினராக அமர்ந்திருக்கும் விஜயராகவன் சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு. ரெண்டு பேருமே பிசியில போன செட்டில் எழுந்தாங்க. அப்ப வந்து சின்னவன் பாஸ் பண்ணிட்டான், பெரியவன் வந்து ஒரு முறையில பாஸ் பண்ண முடியல. அப்ப வந்து என்னால சந்தோஷப்படவும் முடியல, என்னால துக்கமும் பட முடியல. அதனால எதுவுமே என் என் பெரிய பையனை பார்த்தா என்னால அவன் முகத்தை பார்க்கவே முடியாது. அப்ப வந்து சாரு vijayaragavan சார் வந்து போன் போடுவாரு. அவர் போன கூட எடுக்கவே மாட்டான். எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும். நான் அப்ப வெளியே காமிச்சிக்க மாட்டேன், இருந்தாலும் அவனை பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்புறம் சார் அடிக்கடி அவருக்கு என் பையனுக்கு வந்து வா வாசுவே வா, நம்ம அகாடமிக்கு வா வான்னு சொல்லுவாரு சார். நான் யார்தான் சார் போகணும், அவனுக்கு ரொம்ப சொந்தம், எங்க சொந்தத்தில் இருக்கிறவங்க நல்லாவே போன் பண்ணி போன் பண்ணி கேட்டா அவனுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிரும். ஒரு மார்க்கில் போனதெல்லாம் நான் நான் வந்து என் பெரிய பையன் தான் நல்லா படிப்பான். அதனால சரி இருந்தாலும் ஒரு வீட்டுல பெரியவங்க தான் முன்ன போகணும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் என் சின்ன பையன் பாஸ் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். இருந்தாலும் என்னால சந்தோஷப்படவே முடியல. அப்பதான் சார் கூப்பிட்டு ஒரு நாள் சின்ன ப- சின்ன பையன் வந்து சொல்லிருப்பாரு அப்படின்னு, அவன் போன் எடுக்கவே மாட்டான் அவன் அண்ணன் அப்படின்னு. அப்பதான் பையனுக்கு சொன்னேன், உனக்கு வந்து இன்னும் மேல உனக்கு இன்னும் பாஸ் பண்ண உன்னால முடியும், இன்னும் மேல உனக்கு பதவி இருக்குதுடா அப்படின்னு சொல்லுவேன். நீ படி, உன்னால முடியும், முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவேன். இருந்தாலும் அவனுக்கு மனசு கஷ்டமா இருக்கும். இதோட உனக்கு மேல போஸ்டிங் வருந்தா, நீ கவலைப்படாதடா, சார் சொல்றபடி நீ படிடா அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி ஆறு மாசம் கழிச்சு அப்புறம் என் பையன் பாஸ் பண்ணிட்டான், பரீட்சை எழுதி பாஸ் பண்ணிட்டான். அப்பதான் நினைச்சேன். அப்புறம் சாரும் என் சின்ன பையன்கிட்ட பாராட்டு வச்சாங்க. அப்ப சொன்னாரு, நீ வந்து உன் அண்ணனை நீ தான் படிக்க வைக்கணும் அப்படின்னு அவரு என் பையன்கிட்டையும் vijayaragavan சார் சொன்னாரு. அதே மாதிரி என் பையனும் அவன் அண்ணனுக்கு ஒரு வேலை கூட செய்ய வைக்கவே கூடாதுமா அப்படின்னு என் பையன் சொல்லுவான். அதே மாதிரி நான் எந்த வேலையும் வைக்க மாட்டேன், அவன் படிப்பான், எந்த நேரமும் படிப்பான். ரொம்ப கஷ்டப்படுவான் சார் என் பையன். வேலைக்கு போயிட்டு வந்து படிப்பாங்க சார். எனக்கு பாவமா இருக்கும். இங்க பேச வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த பாராட்டு.
நன்றி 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 நன்றிங்கம்மா.
நன்றி.
சுரேந்தர் அவர்களுக்கும் நன்றி. அவரது பணி சிறக்க வாழ்த்து.